ஐயராசா செல்லுமே. என்ன சூடாயிரி, நல்ல போட்டா பார்த்து எடுக்க.
சிம்ரன்
ஏ ரம்பா வாங்க.
வீட்டுல இருக்கேன், வாரேனம்மா.
நினைச்ச இட்டி உளுந்த இதோட. ஏ உங்க தஞ்சான 100 ஆயுசு உங்களுக்கு. அங்க பார்த்து நில்லுங்க, வா வெளியில பார்த்து நில்லுங்க. ஏ செந்திலு கேட்டோமா?
சொல்லு, கேட்டுன்னு இருக்கேன்.
செந்திலு உருவு போரு. ஏ செந்திலு 20 சாரி. அங்க பார்த்து நில்லுங்க.
ஏ சரியா, எங்க பாக்கம்மா? நான் வந்த காரியம் கையும் ஓடல காலும் ஓடல.
வா
சரி சாரி கொண்டு வந்தானே, பார்டர் உண்டு போல சைடுல
நில்லு மோனே, செல்லுமா நில்லு.
பார்டர் வச்ச சாரியோ போல.
ஓ 20 சாரி.
ஓ பாக்கோவா
ஏ வெள்ளை மூடு கல்லல்ல ஒரு சாரி, வெள்ளை மூடு கல்லல்ல உங்க தன்னானையே.
என்ன? ஓ புதுசுலப்பா. ஐயே வா வா பாக்கோ வா.
ஏ வா மோன, நீ விளையாடு மோன. ஏ பேஸ்புக்ல
எப்ப பார்த்தாலும் ஷேட்டில் ஒண்ணு மாட்டுனே நடக்கும்.
ஏ யாரு
வா உன மோந்தான். நான் வார நாளெல்லாம் சீட்டு பைசா எப்ப எல்லாம் வருவேனோ ஷேட்டில் உன்னை மாட்டுன்னு இப்படியே நடக்கும்.
நீங்க என்ன சொல்லுங்க? என்ன மோன் படிச்ச படிப்பு தெரியுமா உங்களுக்கு?
யாரு இது? நான் என்ன
பி படிச்சுதான் பி.
பீ படிச்சுட்டு கழுவானா?
ஏ நீங்க என்னதையா சொல்லுதோம்?
இல்ல பீன்னு சொன்னேன், நான் கழுவான்னு கேட்டேன்.
ஏ பீனா இதுவும் தெரியல அவங்களுக்கு.
ஏ பேசி நேரத்தை களையாண்டான். நீ அந்த சாரி வந்தான்னு சொன்ன, நான் வந்த காரியம் ஒண்ணு, நீ சாரியை காட்டி என்னைய மாக்கியாச்சு.
ஏ
நீ ஆனாலும் பவுரானா பவுரேன்.
ஏ இருக்கட்டு, மோன பத்த சொல்லுதேனா நீங்க வெளியே 4 பேர்த்த சொல்ல மாட்டோமா?
உன மோன வெளியே நாலு பேர் சொல்லி அஞ்சானும் செவிட்டு மோன.
கோடி ரூபா, 1 கோடியும் காரும் ரெடியா இருக்கு.
சரியானம்மா, உன்னண்ட கோடி எத்தனாதான் என்ன சீட்டு பைசா நீ தருவை. ஏன்னா நான் காலு நடையாதான் நடக்கணும்.
நினைச்சேன் வீட்டுல வந்த உடனே நீங்க சீட்டு பைசா பத்தியா தொடங்குவான்னு தெரிஞ்சு. வாங்க சாரிய பாக்குவோம்.
ஸ்னேகா நீ வா, அவளை வீட்டும் போ. ஏன்னா அவளை வீட்டும் போனே.
குளோரிக தங்கச்சி அவங்க 3 பேரும் மெட்ராஸ் போயிருக்க சாரி எடுக்க.
அவ மெட்ராஸும் போவா, 10 வீட்டு சீட்டு பணம் உண்டு அவள்ட போவா, தனியா இருக்கேன்.
நம்ம அப்படி சும்மா இரு.
நீ வா வா, உன்னோட வேற காரியம் பேச. நீ வந்து நீ அந்த சாரிய பா, நீ மயக்க ஆளை வந்தவன்
வாங்க வாங்க வாங்க. நல்ல குணம் உள்ள பெம்பளை ஆகும்.
போனா இருந்தி உங்கள்ட மாரடிச்ச முடியல.
சைட பாருங்க, ஏ சைடுல பாருங்க,
இது ஏன் நக்மா திருவிழாவோட போட்டுன்னு வந்தது? ஏன் புதுசா நீ செந்தில் கொண்டு வந்தானே.
செந்தில் கொண்டது சாரி. ஏ உண்மையில செந்தில் கொண்டது சாரி பாருங்க.
இதுல பார்டர் நல்லா இருக்கு.
வா, இது உங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்ச பாடுறா. ஏ பாருங்க, ஒழுங்கா பாருங்க. இங்க பாருங்க, முத்து தொங்குது, காலு வர தொங்குமா?
முத்துள்ள சாரி வாங்காத, பைசா கூடையில கேக்கும்.
கடன் தானே, ஏ கடன் தானே, அடுத்த மாசம் கொடுத்தா காணாதா?
சிம்ரன் அவளுடைய கடமா இப்படி இருக்காது.
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த லொல்லு மட்டும்தான் போவாது. ஏ ஒரு கதை தெரியுமா? ஒரு கதை தெரியுமா உங்களுக்கு? பைசா மட்டும் கேட்காதீங்க. கேரளால இருந்து போனதுக்கு அங்கே பயங்கர பிரச்சனையா. ஏ அக்கா
உன்னை மாப்பிள்ளை மட்டுமா பிரச்சனை வந்தது?
சார் வாங்க, இங்க வாங்க, எங்க வாங்க.
ஏ ஏ சிம்ரன் அப்படி சொல்லாத.
ஏ பாருங்க,
ஏ நான் அங்கே இந்த தூரத்துல இருந்து உன்னை தேடி லோலோன்னு நடந்து வாரேன், நீ இப்படி சொன்ன.
ஏ இத மாதிரி பாருங்க. ஏ இத உள்ளி சாரின்னு சொன்னா, இத நல்ல முறை சாரின்னு சொன்னா,
இனி வந்து பச்சை மிளகா சாரி இருக்குன்னு சொல்ல. நீ சொன்னா கேளம்மா தாய், நீ என்ன அம்மா கொஞ்சம் பைசாவது பார்த்துதா செல்லம்.
ஏ நமக்கு இதெல்லாம் தேவை.
நீ காட்டுவ சும்மாவா உன்னை வீட்டை பார்த்தோன்னா பவுரன்னு சொல்லுதாவு. அம்மா தாயே நீ காட்டுவ, நீ அம்மா
கேரளால இருந்து பைசா வந்தாடியே உங்க தன்னான கேரளால இருந்து எங்க அத்தான் பைசா கொடுத்துட்டோன்னு
படுத்த பாட பார்த்தோம்மா இவளை என்ன செய்ய? 4 வீட்டுக்காரர் இனி நான் கணக்கு கொடுக்கணுமே.
பிரிய செப்பிள்ளா பைசா வந்துருக்கு, இது வந்து பைசா தான் பைசா கணிக்க புடிச்சு போட்டு கொடுக்கல.
நீ பிள்ளை தட்டாத கோடி ரூபால அது நிக்கட்டாங்க மேஞ்சிண்டி. பிள்ளை நீ இப்ப பேயாதம்மா, அது ரூபா அப்படியே போட்டு
இவ்வளவு கஷ்டத்துல நான் கொண்டு போறேன்னா 1 கோடி ரூபாய் ஒரு கார். ஏ
பைசா கிடைச்சாது. பச தள்ளிங்க நான் உழுவேன். சிம்ரன் நான் போறேன் அம்மா. நீ உன்னை மாப்பிள்ளை வந்தா பேங்க்ல இருந்து எடுத்துதா.
நீங்க
உன்னை மாப்பிள்ளை எங்க ஜெயில கிடக்காரு கேரளால. உன்னை மாப்பிள்ளை மட்டும் கஷ்டம், சரியான தொழிலும்
அவங்க பங்கா கம்ப்ளைண்ட்
அவங்களும் உனே மாப்பிள்ளையில பங்காவும் கம்ப்ளைண்ட் ஆகும், பெப்பல் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகும். நீ ஒண்ணு செய் சும்மா தாயே, நான் போறேன்.
வந்த உடனே கொடுத்துருவேன் அக்கா, உங்க தன்னான கொடுத்துருவேன்.
ஆனா சீட்டு பைசான்னு வந்தா முதல்ல எடுத்து தாரது.
இந்த பையன் கேட்க மாட்டான். ஒரு நிமிஷம் நின்று விடுங்க, உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இனி இப்ப நான் மயம் கொடுவேன். நீங்க அம்மையை மூணு நாடகம் நடிச்சாங்க என்னண்ட, நீங்க என்ன செய்யுங்க, நான் போறேன் அம்மா, நீ நான் போறேன். உன்னை சீட்டு பைசா நான் உன்னை மாப்பிள்ளை வந்த மறந்து வாங்கு, நான் கிளம்பு.
நீ அங்க போ மோனே.
மம்மி ஃப்ரெண்டு கூட போயிட்டு வரேன் மம்மி.
எனக்கு மோனு நிறைய ஃப்ரெண்ட் உண்டு, ஏகப்பட்ட ஃப்ரெண்டு. மோன பேஸ்புக்க பாத்துக்க, நல்ல புக்கு அழகா படி மோன. அந்த புக்கை மறந்துடாத, அதுலதான் பி லாஸ்ட் எழுத்திரி.
வரல.
ஏ அத்தா செல்லம் ஆச்சு மூச்சும் காட்டாம வந்திருக்கோம்.
ஆச்சு,
ஆச்சு மூச்சும் காட்டாம
நான் கத்துறது உனக்கு காதுல கேட்க இல்லையா?
எப்போ
உனக்கு கேட்காது, நீ சாரியில பாத்துட்டு இருக்க. நான் என்ன பாடுபட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும்.
உங்க தன்னால எனக்கு உங்க சவுண்ட் கேட்கல.
உனக்கு கேட்காது,
ஏன் 25 வருஷம் உங்களோட வாழ்ந்திருக்கேன்.
அதான் நான் சொல்றேன். ஏன்னா சவுண்ட் உனக்கு கேட்காது.
கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கி. உங்களுக்கு தொண்டை அடைச்சிருக்கா?
தொண்டை அடைச்சிருக்கு.
எப்ப வந்தோம்?
இப்ப நான் வாரேன்.
நான் இப்பதான் சொன்னேன், சீட்டுக்காரன் பைசா உடனே தாரேன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? வகை இல்ல, நம்ம பெண்டாடி மாதிரி
மாமா வந்துரு புள்ள, அவங்க பேச்ச கேட்காத. மாமா வந்திருக்கா, 2 நாள்ல பைசா கொடுத்து நம்ம சொல்லும் போனே சரியா
சூட்கேஸ் நிறைய கொண்டு வந்திருக்கேன்.
சரி, எங்க அம்மா சொல்லு.
சொல்லுவியா? முட்டாய் வாங்கி பிள்ளை சில்ல பைசா இல்ல போன. நான் வீட்டுல பைசா வந்துருவேனே, அப்ப பிள்ளை முட்டாய் கொண்டு வரேன்.
ஆ சரி, போ.
என்ன போயிட்டு வாங்க செல்லம். ஏ என்ன அங்க உச்சு பாக்குதோம்? என்ன
இல்ல 1 கோடிய பாரு,
நான் செல்ல போன இவன் யாரு? அங்க இங்க தொங்குது.
ஆமா இவளே நம்ம
இவன் நம்ம என்னது?
இவ நம் எனக்கு
இவன் உனக்கு ஆனா என்னதுன்னு சொல்லல.
நல்ல மாடலை நான் புடிச்சிட்டு வந்திருக்கான்.
ஏன்
நல்ல மாடல், 1 கோடி ரூபா மாடல் பாரு.
அவன் 1 கோடி ரூபாயா? இது என்ன? இது இந்த சாணத்தை கொண்டு வந்த நீ?
அம்மா ஏ கெட்டுனா மம்மி இவங்கள தான் கெட்டுவேன். என்ன பெண்டாடிய தான் இவ தான்.
ஐயோ தூக்கு போட்டாரு ஐயா, 1 கோடி ரூபா போச்சு.
முடிஞ்சா என்ன பேச விடுவியா கொஞ்சம்?
ஏன் உங்க தன்னால உங்க பேச்ச கேட்காதனாலயா வந்து விழுந்தது?
இப்போ இப்போ
ஏ ஓ ஏன் விட்டு சொன்ன அக்கா, உங்க தன்னால வெளியில சொல்ல வைக்கப்பட்டு இருக்கிறா.
சிம்ரன் அங்க ஒரே நியூஸ் என்ன மோனே சம்பந்தம் பாத்தியாச்சு, 1 கோடி ரூபாய் 50 லட்சம் ரூபாய் கையிலே வாங்கியாச்சு. என்ன சீட்டு பைசா தான்,
கள்ள ஒரே அம்மா வந்திருக்கா.
என்ன சீட்டு பைசா தான் செல்லும். ஐயா இது யாரு ஒரு வெள்ளக்காரி?
மாடல் மாடல்
ஐ நடக்காட்டு நடக்காட்டு செந்தில்டா சாரி வாங்க.
ஓகே ஒரு கோடி.
இனி கவுண்டர் பண்ணிட்டு போய் வாங்க சாரி. இனி கவுண்டர் பண்ணி சாரி கொண்டு வருவான். சீட்டு பைசா நீ வை, சீட்டு பைசா இவ என்ன வச்சாம இருந்தா
நிறுத்து நிறுத்து.
என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
சொல்ல முடியல.
என்ன பாடுபட்டா என்னமோ 1 கோடி காதுல செவிட்டு மினி
ரெண்டு பேரும் பேச விடுங்க.
கள்ளவரே
பேசுவே காட்டு காத அடி காட்டுன பீத்தென்ன அதை வாங்கிடுவா இதை வாங்கிடுவா நிக்கல சொந்தா போடுவா.
நான் சொல்றேன் கேக்குதா?
யாரைய பணம்? 4 வீட்டுக்காரிய பணம்.
கேவலப்படுத்தாதீங்க.
எனக்கு பணத்தை கேவலம். இப்பந்தான் கேவலம் வந்து பிள்ளை வரும் கேவலம், உனக்கு கேவலம் வரும்.
நின்னுங்க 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 நின்னு. கரையாது கரையாது கரையாது. நின்னுங்க. நில்லம்மா நில்லு. நான் ஒரு ஐடியா சொல்றேன், நில்லு.
ஏ ஏ ஏ ரம்பா, ஏ எங்க அத்தான் சொல்ல கேளுங்க.
மாப்பிள்ள பஞ்சாயத்து பிரசிடண்ட் இப்ப சீட்டு பைசா வச்சு என்ன வச்சு கேரளால உழைச்சிட்டு இருந்துச்சு.
ஏ ரம்பா,
இப்ப வச்சுதானா?
சிங்க நிக்கி ஒரு கோடியை பார்த்தா 1.5 கோடி நிக்கி.
நில்லம்மா, கரையாதம்மா, நில்லு.
ஏ இல்ல இவங்க சொல்லுங்க.
பையங்க
நான் ஒண்ணு சொல்றேன், நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க.
மாப்பிள்ளை இனி கூட வெள்ளம் கொஞ்சம் முன்ன சீட்டு பைசா வந்த நேரம் மோனும் இவள சிம்ரனை சேர்ந்து நாடகம்
கள்ளவரே
அதை என்ன பேச விடுங்க.
மாப்பிள்ளையும் கூட சேர்த்து 3 பேரா சேர்ந்து ஒரு வெள்ளக்காரி வெள்ளக்காரியும் கூட கூட்டி இல்ல சேர்ந்து நாடகம் நம்மளை கிருத்தியா
போச்சப்பா 1 கோடி. ஐயோ ஏசப்பா போச்சே 1 கோடி.
வெள்ளார மயங்க விழுந்து
உன சீட்டு பைசா வரும், உனக்கு 1 கோடி வரும்.
கார்ல போவ பேஸ்புக்க பாரு, பேஸ்புக் பேஸ்புக்.
சீட்டு பைசா எங்க அம்மா
சிம்ரன் சிம்ரன், உனக்கு 1 கோடி வரும்.
சொல்லுங்க எப்படி எப்படி
உங்களுக்கு சீட்டு பைசா வரும். நான் ஒரு ஐடியா சொல்றேன்,
வரும். பெப்பளூர் மாட்டுதாவு வரும்.
நின்னுங்க நின்னுங்க. நான் ஒரு ஐடியா சொல்றேன், நின்னுங்க.
சொல்லுங்க.
போன உடனே அங்க போட்டி கடல்ல போய் வாரிண்டு வந்துடுவாரு.
காணு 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 காணு.
ஏ சொல்லுங்க.
நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க.
பிள்ளையோட கிடந்து
அம்மா தாயே மாப்பிள்ளையும் மோனும் வெள்ளக்காரி மாதிரி மோனும் நீயும் என்ன சீட்டு பணம் மண்ணா போட்டு நீயே வச்சுக்க அம்மா, என்ன சீட்டு பணம் வேண்டாம்.
ஏ சீட்டுக்காரு சீட்டுக்காரி, நான் சொல்றதை கேளுங்க. நான் சொல்றதை கேளுங்க.
ஆனா நல்லா இருங்க. காட்டுன பவுருக்கு பவுரு என் நாடகம் பவுரு பச்சுண்டிருங்க.
ஏ எவ்வளவு கேவலப்படுத்த மாட்டேன்.
இத கரையாரு நில்லு நில்லு. சிம்ரன்
சொல்லுங்க அத்தான், சொல்லுங்க அத்தான், சொல்லுங்க
சிம்ரன், நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா? நான் சொல்ற ஐடியா தான் அந்த சீட்டுக்காரு கேட்காம போச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ அது கேட்குவியா?
இனி நீங்க சொன்னா நான் கேட்கணும், கண்டிப்பா சொல்லுங்க.
கேட்குவே. ஏன்னா 1 கோடி ரூபாய் சம்பந்தம் பாரு.
உங்களுக்கு ராசா செல்லுமே.
ஏமா ஏ ஏமா ஏ, நான் இவ்வளவு கெட்டு அடிச்சாங்க, ஏ அடிச்சாங்க.
ஏமா.